2026 Youth Festival national லெவல்ல நடக்க போகுது, Jan 10th to 12th. அதுலயும் அவங்க செலக்ட் ஆயிருக்காங்க. அது Parliament of India Prime Minister Shri Narendra Modi அவர்கள் எதிர்க்க வந்து இவங்க வந்து பேச போறாங்க. She is going to be there. And அவங்க நம்மளுக்காக இப்போ வந்து பேசுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. I am sure நம்ம எல்லாருக்குமே ரொம்ப என்லைட்னிங்கான ஒரு ஸ்பீச்சா இருக்கும் அப்படிங்கறத நான் நம்புறேன். We very happy to welcome Miss Tanushree S on to the stage.
அன்னை சொல் இங்கோர் அமுதாகும், அழகே இந்த நிலத்தின் சிறப்பாகும். கடல் இங்கு கவி பேசும், காற்று இங்கு கனவு சேர்க்கும், வள்ளுவனின் குரலாய் வழிகாட்டும், கம்பனின் கவியாய் உயிரூட்டும். பிரெஞ்சு அரசு இங்கே வந்தது, புதுச்சேரி என்று பெயர் தந்தது. இப்படி பல சிறப்புகளை சுமக்கும் புதுவை மண்ணின் வரலாற்றை பற்றி புதுச்சேரியின் புதுமை பெண்ணாக நான் இங்கு பேச வந்துள்ளேன். அவையோர் அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம். எத்தலம் சென்றிட்டாலும் எத்தீர்த்தம் ஆடிட்டாலும் சித்தர் வாழ் புதுவை போல சிறந்ததொன்றில்லை கண்டீர். புதுவை மாநிலம் இவ்வரிகளுக்கேற்ப அமைதி தவழும் எழில்மிகு மாநிலம். ஞானிகளும் முனிவர்களும் பாவலர்களும் வாழ்ந்த புகழ்மிகு புனித மண் நமது புதுவை. இந்த மண்ணின் இயற்கை அழகும் அமைதியும் பாரத் பாதுகாத்து எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா என்று வியக்க செய்தது. அரவிந்தரை அரவணைத்தது. பாவேந்தர் பாரதிதாசனுக்கு இயற்கை அழகின் சிறப்பினை காட்டியது. 2ஆம் நூற்றாண்டிலேயே பொடுகே என்ற பெயரில் ரோமானிய வணிக மையமாக திகழ்ந்த இந்த புதுவை மண்ணின் தொன்மையான சிறப்பு அரிக்கமேடு அகழாய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. மூவேந்தர்களின் ஆளுமையால் முக்கிய அரசாட்சியை கண்ட பெருமையும் நமது புதுவைக்கு உண்டு. புதுச்சேரி இன்று ஒரு சிறிய யூனியன் பிரதேசமாக இருந்தாலும் அதன் உள்ளே அடங்கியிருக்கும் வரலாறு 1000 பக்கங்களை நிரப்பும் வகையில் உள்ளது. புதுச்சேரி வரலாற்றின் திருப்புமுனையாக 1674ஆம் ஆண்டு பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியின் வணிக மையத்தால் சூழப்பட்டு சுமார் 138 ஆண்டுகளாக பிரெஞ்சு பண்பாட்டின் கீழ் உள்ளடங்கியது. ஆயினும் அவர்களின் கட்டிடக்கலையும் நகரின் வடிவமைப்பும் இன்றும் புதுச்சேரிக்கு அழகு சேர்க்கின்றன. இந்திய தேசத்தின் சுதந்திரத்திற்கு பிறகும் பிரெஞ்சு ஆதிக்கத்தின் கீழ் புதுச்சேரி இருந்தது. பல போராட்டங்களுக்கு பிறகு இறுதியாக ஆகஸ்ட் 16, 1962 அன்று விடுதலை பெற்றது. இந்த நாளையே புதுச்சேரி அரசு ஆண்டுதோறும் விடுதலை நாளாக கொண்டாடி வருகின்றனர். ஏனாம், மாஹே, காரைக்கால், புதுச்சேரி ஆகிய 4 பகுதிகளும் மொழியால் பிளவப்பட்டும் இன்றும் ஒற்றுமையோடு புதுச்சேரி அரசின் கீழ் உள்ளது.
ஆயி மண்டபத்தின் அழகிலும் ஆரோவில்லின் அமைதியிலும் பாரதி வீட்டின் பெருமையிலும் பாரதிதாசனின் சிறப்பிலும் மணக்குள விநாயகர் கோவிலின் அருளிலும் அரவிந்தர் ஆசிரமத்தின் ஆன்மீகத்திலும் தேவாலயத்தின் மேன்மையிலும் மசூதியின் மகிமையிலும் எல்லா மதங்களும் எல்லா மரபுகளும் எல்லா மனிதர்களும் ஒரே மண்ணில் இணையும் பெருமை மிகு மாநிலமாக எமது புதுவை மாநிலம் விளங்குகிறது. இப்படி வரலாற்று சிறப்புமிக்க புதுச்சேரியின் புதிய துவக்கமாகவும் மக்கள் மனதில் பெருமளவில் ஒலிக்கும் பெயராகவும் சமூக சேவகர் திரு ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களின் பெயர் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஏனெனில் புதுவை மக்களின் ஒருவராகவும் மக்களுக்கான ஒருவராகவும் பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தியிருக்கிறார். தன்னலம் மறந்து மக்களின் நலனுக்காக பாடுபட்டு இருக்கிறார். மேலும் பசியால் வாடும் முதலியார்பேட்டை பாகூர் காமராஜ் நகர் தொகுதியை சேர்ந்த 5000 மக்களுக்கு அறுசுவை உணவினை அனைத்து நாட்களிலும் வழங்குகிறார். உருளையன்பேட்டையில் அரசு விநியோகித்த மாசு கலந்த குடிநீரை குடித்து உயிரிழந்த 7 குடும்பத்திற்கு தாமாக முன்வந்து தலா 1 லட்சம் ரூபாய் நிதி உதவியினை வழங்கியிருக்கிறார். நீட் தேர்வில் வெற்றி பெற்று நிதி நெருக்கடியால் தவித்து வந்த மாணவ மாணவியரின் இல்லத்திற்கு நேரில் சென்று 1,50,000 ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கி இருக்கிறார். குப்பை கூலங்கள் நிறைந்து புதர்மண்டியாக கிடந்த காமராஜ் நகரின் வெள்ளவெறி வாய்க்கால் போன்ற பல வாய்க்கால்களை சொந்த செலவில் தூர்வாருகிறார். இருளன் சந்தையில் பட்டா கிடைக்காமல் மழை ஒழுகும் நிலையில் உள்ள வீடுகளுக்கு தார்பாய் வசதியும் செய்து கொடுத்து இருக்கிறார். தாம் வழி நடத்தும் தேசிய மக்கள் மன்றம் வாயிலாக காந்தி ஜெயந்தி போன்ற நாட்களில் தானும் இணைந்து ஒற்றுமையாக வீதியில் இருக்கும் குப்பைகளை அகற்றுகிறார். பெண்களின் முன்னேற்றத்திற்காக 300 தையல் எந்திரங்களை வழங்கி அவர்களின் வாழ்வில் நம்பிக்கையை பாய்ச்சிருக்கிறார். சாமானிய மக்களுடன் இணைந்து தீபாவளி பண்டிகையில் 30,000 பேருக்கு பட்டாசு பெட்டிகள் மற்றும் ஸ்வீட் பாக்ஸ்களை வழங்கி மகிழ்ச்சிப்படுத்தி இருக்கிறார். புதுச்சேரி அரசால் மூடப்பட்ட பாசிக் மற்றும் AFT mill தொழிலாளர்களுக்கு அரிசி, சர்க்கரை, பட்டாசு மற்றும் நிதி உதவிகளை வழங்கி நிறைவான தீபாவளியை கொண்டாட வழி செய்திருக்கிறார். புதுச்சேரியில் மழை வெள்ளம் பாதித்த இடங்களில் இருக்கும் மக்களுக்கு உணவு, அரிசி போன்ற அத்தியாவசிய பொருட்களை வழங்கி இருக்கிறார். புதுச்சேரியின் பெருமை மிக்கவர்களுக்கான விருதுகள் வழங்கும் விழாவை நடத்தி பல்வேறு சாதனை புரிந்த 400 பேருக்கு விருதுகளை வழங்கி இருக்கிறார். செயற்கை நுண்ணறிவு சார்ந்த அறிவை புதுச்சேரி குழந்தைகளுக்கு வளர்க்கும் நோக்கில் ஆர்வட்டோன் விளையாட்டு நிகழ்ச்சிகளை நடத்தி ஆயிரக்கணக்கான மாணவ செல்வங்களின் திறமைகளை வெளிப்படுத்தி இருக்கிறார். புதுச்சேரியின் கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியில் கலந்து கொண்டு கராத்தே போட்டியில் வென்ற குழந்தைகளை ஊக்கப்படுத்தி இருக்கிறார். அரியூர் வேலை வாய்ப்பு முகாமை நடத்தி அதில் வென்ற 60 பேருக்கும் பணி வாய்ப்புகளை வழங்கி இருக்கிறார். டெல்லி கார் விபத்துகளில் டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தில் இறந்த பல்வேறு மக்களை திரட்டி புதுச்சேரியின் அல்லா சாலையிலும் வில்லியனூரிலும் அமைதி ஊர்வலத்தை நடத்தி இருக்கிறார். புதுவை செட்டிக்குளம் பகுதியில் வீடுகளை இழந்து மக்களை சந்தித்து அவர்களின் குறைகளை உடனடியாக சரி செய்ய அரசிடம் வலியுறுத்துகிறார். சதுப்பு நில காடுகளை வளர்க்க வீராம்பட்டினம் கடற்பகுதியில் 3000த்திற்கும் அதிகமான கண்டல் மர விதைகளை நடுகிறார். பேன்பெப் நிறுவனத்தின் கைத்தறி நெசவு செய்யும் தொழிலாளர்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்கிறார். குமரகுரு பள்ளத்தில் கட்டி முடிக்கப்பட்டு திறக்கப்படாமல் இருக்கும் 216 அடுக்குமாடி குடியிருப்பை விரைந்து திறக்க மக்களை சந்தித்து வலியுறுத்துகிறார். மேலும் போதை வேண்டாம் என்னும் தீமில் 3000த்திற்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்ற மாரத்தான் போட்டியை நடத்தி அவர்களுக்கு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பதக்கங்களையும் வழங்கி கௌரவப்படுத்துகிறார். சொல்லல்ல செயல் என்ற மந்திரத்தை கடைபிடிக்கும் அவர் புதுச்சேரியை சிங்கப்பூர் போல் மாற்றுவதற்காக அந்நாட்டை கட்டமைத்த 118 ஆண்டுகள் பழமை வாய்ந்த CPG கட்டுமான நிறுவன பொறியியல் நிபுணர்களை கொண்டு புதுச்சேரியை சிங்கப்பூர் போல் மாற்றும் முறைகளை ஆராய்ந்து வருகிறார். ஐநாவில் மனித உரிமைகள் சபையில் புதுச்சேரியில் மருத்துவர்களின் மேற்பார்வையின்றி உயிரிழந்த 3 மாத குழந்தை பற்றியும் போலி மருந்து போன்றவற்றை விவகாரத்தை பற்றியும் மாணவர்களின் இடைநீற்றலை பற்றியும் கவலையோடும் புதுச்சேரி மக்களின் மீதோட அக்கறையோடும் உரையாற்றுகிறார். இலங்கை கடற்படையில் சிறைப்பிடிக்கப்பட்ட காரைக்கால் மீனவர்கள் 30 பேருக்கு சட்ட ரீதியாக போராடி அவர்களில் 27 பேரை மீட்டு வீடு கொண்டு சேர்த்துள்ளார். மேலும் மீனவர்களின் குடும்பங்களுக்கு 10,000 ரூபாய் நிதி உதவியையும் மல்லிகை பொருட்களையும் வழங்கியிருக்கிறார். மாற்றுத்திறனாளி ஒருவர் சட்டென உதவி என்று கேட்டதும் அவர் விரும்பிய இருசக்கர வாகனத்தை வாங்கி கொடுத்து இருக்கிறார். இயலாத நிலையில் இருக்கும் ஏழை எளிய கேன்சர் நோயாளிகளுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுத்திருக்கிறார். வயது முயர்ந்த பெரியவர்களுக்கு அவர்களின் இல்லம் தேடி சென்று மருத்துவம் பார்க்க ஏற்பாடு செய்துள்ளார். இப்படி அத்தனை நெகிழ்ச்சியான விஷயங்களையும் புதுச்சேரி மக்களுக்காக செய்துவிட்டு ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமர்ந்திருப்பவர்தான் JCM என்னும் சமூக செயற்பாட்டாளர் திரு ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள். புதுச்சேரி மக்களின் மனதிலும் இடம் பிடித்துள்ளார். இன்று இந்த குழந்தைகள் தின விழாவில் குழந்தைகளின் அன்புடனும் இளைஞர்களின் நம்பிக்கையுடனும் பெரியவர்களின் ஆசையுடனும் மக்களின் நாயகனாக விளங்கும் திரு ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களுக்கு மனமகிழ்ந்து புதுச்சேரி மக்களின் சார்பாக நன்றி தெரிவித்து எம்மை போன்ற இளைஞர்களுக்கு வாய்ப்பளித்து அழகு பார்க்கும் உங்கள் அன்பு உள்ளத்தை வியந்து இந்த சேவைகள் மற்றும் தொண்டுகள் என்றென்றும் மக்களுக்கு தொடர வேண்டும் என்று புதுச்சேரி மக்களின் வாயிலாக வேண்டி நல்ல வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you sir.